Hello friends, welcome to Nivisha Samayal. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப சத்தான ரொம்ப சுவையான ராகி பச்சை பயிறு தோசை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் ஒரு கப் அளவுக்கு ராகி எடுத்திருக்கேன், ஒரு கப் அளவுக்கு பச்சை பயிறு, ரெண்டுத்தையும் சம அளவு எடுத்துக்கோங்க. ரெண்டுத்தையும் நல்லா ஒரு மூணு தடவை வாஷ் பண்ணிவிடுங்க. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எட்டு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. நான் எட்டு மணி நேரம் ஊற வச்சுட்டு இந்த தண்ணியை வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் முளை கட்டி எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு அதுக்கு டைம் இல்லைன்னா எட்டு மணி நேரம் ஊற வச்சுட்டு நீங்கள் மாவு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ முளைக்கட்டிய பச்சை பயிறு ராகி ரெண்டுத்தையும் நான் மிக்சி ஜாரில் போட்டு மாவு அரைச்சி எடுத்துக்கலாம். ராகியை சேர்த்துட்டு அது கூடவே முளைக்கட்டிய பச்சை பயிரை சேர்த்துருக்கேன். அது கூடவே காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகா எடுத்திருக்கேன், ஒரு துண்டு இஞ்சி, கொஞ்சம் பெருங்காயம். இந்த தோசைக்கு தேவையான அளவு உப்பு இது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம எப்போதும் தோசைக்கு மாவு அரைக்கிற மாதிரி மாவை அரைச்சி எடுத்துக்கோங்க. மாவு அரைச்சாச்சு. இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். மீதம் இருக்கிறதையும் அரைச்சி எடுத்துக்கலாம். மாவு நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இது நாங்கள் தோசை மாவு பதத்துக்கு மாவை கரைச்சி எடுத்துக்கோங்க. தேவைப்பட்டால் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கரைச்சிட்டு எடுத்துக்கோங்க. இந்த மாவை நம்ம புளிக்க வைக்க வேண்டாம், நம்ம உடனே தோசை ஊற்றி எடுத்துக்கலாம். இப்போ அடுப்பில் ஒரு கல் போட்டுட்டு கல் நல்லா ஹீட் ஆனோன்னா நல்லா மெல்லிசாக தோசை ஊற்றி எடுத்துக்கோங்க. நீங்கள் இதை ஊத்தாப்பம் மாதிரி கூட ஊற்றி எடுத்துக்கலாம். ஊத்தாப்பம் மாதிரி ஊற்றிட்டு அது மேலே வெங்காயம் கேரட் தூவி எடுத்துக்கோங்க. இப்போ நமக்கு தோசை நல்லா வெந்துடுச்சு. இன்னொரு பக்கமும் திருப்பி போட்டு எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப சத்தான இந்த தோசை இப்போது ரெடி ஆயிடுச்சு. இந்த தோசையில் கால்சியம் சத்து, அயன் சத்து, நார்ச்சத்து, புரோட்டீன் சத்து இருக்குது. நமக்கு வந்து ராகி வந்து நம்ம எலும்பை வலுப்படுத்தும். வெயிட் லாஸ் டயட்டில் இருக்கிறவங்களுக்கு இந்த தோசை ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது கூட ஒரு கார சட்னி அல்லது தேங்காய் சட்னி வச்சு இதை எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப சுவையான ரொம்ப சத்தான இந்த தோசையை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் நிவிஷா சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.